நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக பட்டா வழங்கப்படவில்லை என மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு மனு கொடுக்க திரண்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர். திருவாரூர் மாவட்டம் விஸ்வநாதபுரம் ஊராட்சிக்குட்பட்ட கிளரியம் நடுத்தெருவில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் கடந்த எண்பது ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து வருகின்றனர். கிளரியம் கிராமம் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருந்துள்ளது. அப்போது அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களுக்கு நன்னிலம் ஆதி திராவிட நலப்பிரிவு மூலம் இலவச மனை ஒதுக்கீடுபட்டு சீட்டு வழங்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த மனை தற்போது நடைமுறையில் இல்லை எனவும் அரசிதழில் பதியப்படவில்லை என்றும் கூறப்படுகிறது. கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு கிளரியம் கிராமம் நீடாமங்கலம் தாலுகாவில் சேர்க்கப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்தகைய குழப்பத்தின் காரணமாக இப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் பல வருடங்களாக தங்களுக்கு உரிய பட்டா வழங்கப்பட வேண்டும் என துறை சார்ந்த அதிகாரிகளிடம் கோரிக்கை வைத்தும் வருகின்றனர். இருப்பினும் இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்று அப்பகுதியை ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் தங்களுக்கு நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக பட்டா வழங்கப்படவில்லை என மனு கொடுப்பதற்காக திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்திருந்தனர். தொடர்ந்து தனித்தனியாக ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் தங்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்கின்ற மனுவினை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அளித்தனர். இது குறித்து அவர்கள் கூறுகையில், பட்டா இல்லாத காரணத்தினால் அரசின் சலுகைகள் எதுவும் கிடைக்காமல் தாங்கள் அவதிப்பட்டு வருவதாகவும், இது குறித்து பல ஆண்டுகளாக துறை சார்ந்த அதிகாரிகளிடம் மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று கிராம மக்கள் அனைவரும் திரண்டு இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பட்டா வழங்க வேண்டி மனு அளித்துள்ளோம் என்று தெரிவித்தனர்.